إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வார்த்தைகளின் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். வழிகாட்டுகளின் சிறந்த வழிகாட்டு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்களில் மிக கெட்டது இந்த மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கக்கூடிய செயல்கள். இந்த மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களுக்கும் பித்அத் என்று கருதப்படுகின்றன. எல்லா பிதத்துகளெல்லாம் வழிகேடு, எல்லா வழிகேடு எல்லாம் நரகம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாய மனித சமுதாயத்திற்கு அச்சமுட்டி எச்சரிக்கை செய்துள்ளார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, திருமறை குரானில் அல்லாஹ் கூறுகின்றான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், விடியற் காலையின் மீது சத்தியமாக, பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. இந்த மாதம் ஜுல்ஹஜ்ஜா உடைய மாதம் இருக்கின்றன.
இதற்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் பல சிறப்புகள் வந்திருக்கின்றன. இந்த ஜுல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களுடைய சிறப்பு பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மாமின் ஐயாமில் அமலு சாலிஹ் ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். துல்ஹஜ் மாதவுடைய பத்து நாட்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் சிறியதாக இருக்கட்டும் பெரியதாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் நாட்களுடைய சிறந்த நாட்கள் வந்து துல்ஹஜ் மாதவுடைய பத்து நாட்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த துல்ஹஜ் மாதவுடைய குர்ஆனில் அல்லாஹ் என்ன கூறுகின்றான் என்றால், வல் ஃபஜ்ர், விடியற்காலை மீதின் சத்தியமாக இந்த பத்து நாட்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். வலயாலின் அஷ்ரு, இந்த பத்து இரவுகள் மீது அல்லாஹ் வந்து சத்தியம் செஞ்சிருக்கிறான். எந்த அளவுக்கு இந்த சிறப்பு இருக்கும் இந்த நாட்கள், இந்த பகலிலும் இந்த இரவிலும் சற்று யோசிக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக நன்மைகள் அதிகமாக செய்ய வேண்டும். இந்த நாட்களில் அதிகமாக ஜிக்ர் நீங்கள் செய்ய வேண்டும். தக்பீர் அதிகமாக நீங்கள் கூற வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் பஜாருக்கு போவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கூட்டமாக பஜாருக்கு போவாங்க. அப்பொழுது தக்பீரை உயர்த்துவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பஜார்ல இருக்கக்கூடிய அனைத்து சஹாபாக்களும் இந்த தக்பீரை கேட்ட உடனே அவங்க கூட என்ன செய்வாங்க, தக்பீர் கூறுவாங்க. இந்த நாட்களுடைய தக்பீர் அதிகமாக கூற வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்று இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய புகழை நீங்கள் அதிகமாக கூற வேண்டும். தஸ்பீஹ் அதிகமாக கூற வேண்டும். ஓய்வு நேரம் உங்களுக்கு எப்போ எப்போ கிடைக்குதோ அந்த நேரத்தை நீங்கள் அதிகமாக ஜிக்ர் செய்ய வேண்டும். இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்றால், இந்த நீங்கள் ஒவ்வொரு செயல் செய்கிறாங்க, அது எல்லாம் மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, உங்களுடைய ஏடுல அவங்க எழுதுறாங்க. நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது, நாமோ குர்ஆன் விஷயத்துல நாம எப்படி இருக்கிறோம், ஜிக்ர் விஷயத்துல நாம எப்படி இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில நாம வந்து சுன்னா அடிப்படையில எந்த அளவுக்கு நாம கடைபிடிக்கிறோம், சற்று யோசிக்குங்க அன்பிற்கினிய சகோதரர்களே. இந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்றால் இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும்.
ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் மறுமை நாளில் அர்ஷுடைய நிழல் கொடுப்பான். அதுல யார் என்றால் தனிமையில் ஜிகிர் செய்யக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தனிமையில நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக ஜிகிர் செய்ய வேண்டும். உங்களுக்கு எப்போ எப்போ ஓய்வு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சரியாக பயன்படுத்த வேண்டும். சுபஹானல்லாஹ் என்று அதிகமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தஸ்பீஹ் அதிகமாக கூற வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்று அதிகமாக நீங்கள் கூற வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக நீங்கள் கூற வேண்டும். எல்லா தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை நீங்கள் எண்ண வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை எண்ண வேண்டும். அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை நீங்கள் எண்ண வேண்டும். ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கால சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஃபீ யௌமின் மிஅத மர்ரத்தின் ஹுத்தத் அன்ஹு கதாயாஹு வ இன் கானத் மிஸ்லு தப்தில் பஹர். யார் ஒரு நாளைக்கு நூறு தடவை சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று யார் ஒரு நாளைக்கு நூறு தடவை இந்த ஜிக்ர் யார் கூறுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். எந்த அளவுக்கு? கடல் நுரைவு அளவுக்கு இருந்தாலும் அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். எதன் வழியாக? ஜிக்கிரின் வழியாக. சுப்ஹானல்லாஹ் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நூறு தடவை நீங்கள் ஒரு நாளைக்கு எண்ணுங்க, அல்லாஹ் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்க மன்னித்துடுவான். கடல் நுரைவு அளவுக்கு இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்துடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த ஜுல்ஹஜ்ஜுடைய நாட்களில் ஒரு நாள் இருக்கின்றன. பெருநாளுக்கு முன் நாட்கள் ஒன்பதாவது சுல்ஹஜ்ஜா அரஃபாவுடைய நோன்பு இருக்கின்றன. அந்த நோன்பை நீங்கள் நொற்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை வருகின்றன. அந்த அரஃபா அந்த நோன்பு ஒரு நாள் நோன்பு இருக்கின்றன. அந்த நோன்பு நோற்றால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா என்று கேள்விக்கு பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் அரஃபாவுடைய நாளில் ஒன்பதாவது ஜில்ஹிஜ்ஜாவுடைய நாட்களில் நாள்களில் ஒரு நோன்பு நோற்றால் உங்களுடைய முன் சென்ற ஒரு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், முன் சென்ற ஒரு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், வருகின்ற ஒரு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு நாள் நீங்கள் நோன்பு நோற்ற காரணத்தால் அரஃபா ஒன்பதாவது ஜில்ஹிஜ்ஜாவுடைய நாட்களில் ஒரு நோன்பு நீங்கள் நோற்றால் உங்களுடைய ரெண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
இந்த நோன்பு நாம வந்து என்ன செய்றோம்? அதிகமாக முஸ்லிம்கள் என்ன செய்றாங்க? அலட்சியம் காமிக்கிறாங்க, நோன்பு நொற்றாமல் இருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதரர்களே, இது சுன்னா, இது நோன்பு நோற்பது இது சுன்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு என்ன செஞ்சிருக்கிறாங்க? அரஃபாவுடைய நாட்கள் நாட்களில் வந்து நோன்பு நொற்று இருக்கிறாங்க. இந்த நோன்பு நீங்கள் நொற்ற வேண்டும். இந்த நோன்பு நீங்கள் நொற்றால் உங்களுடைய முன் சென்ற பாவங்கள், ஒரு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், வருகின்ற ஒரு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எதன் வழியாக? நீங்கள் நோன்பு நொற்ற காரணத்தால் உங்களுடைய இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னித்து விடுவான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அந்த அரஃபா நாட்களில் ஃபஜருக்கு பிறகு, தொழுகைக்கு பிறகு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்று இந்த ஜிக்கிர் வந்து என்ன செய்யணும்? அதிகமாக கூற வேண்டும். இந்த ஜிக்கிர் அந்த அரஃபா ஒன்பதாவது ஜில் ஹிஜ்ஜாவுடைய ஃபஜர் தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஆரம்பித்து ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய மா அசர் தொழுகைக்கு பிறகு வரைக்கும் இந்த ஜிக்கிர் என்ன செய்ய வேண்டும்? இந்த தக்பீர் கூற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, திருமறை குர்ஆனில் நீங்கள் படிக்கும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், இன்னா அஅதைனா கல் கௌசர், நிச்சயமாக உமக்கு மிகப்பெரிய நன்மை கொடுத்து இருக்கின்றோம், கௌசர் என்கிற தடாகத்தை விசேஷமாக ஆக்கியிருக்கிறோம் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் வந்து மறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறுமை நாளில் அந்த ஹவுஸை கௌசர் என்ற தடாகத்தை அல்லாஹ் வந்து கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துகளுக்கு என்ன செய்வாங்க? அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் என்ன செய்வாங்க? அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஹவுஸை கௌசர் என்ற தடாகம் யாருக்கு கிடைக்கும்? யார் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் மார்க்கத்தில் இல்லாத எந்த ஒரு பிதத்தான காரணம் இல்லாம யார் நடைமுறையில செய்கிறாங்களோ, அமல் செய்கிறாங்களோ அவர்களுக்கு மறுமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹவுஸே கௌசர் என்ற தடாகம் அவர்களுக்கு என்ன செய்யும்? தண்ணீர் கொடுக்கப்படும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், ஆகவே நீங்கள் உங்களுடைய இறைவனுக்காக தொழுது வணங்குவீராக, இன்னும் அறுத்து பலியிடுவீராக. அல்லாஹ்வுக்காக நீங்கள் வணக்க வழிபாடு செய்யுங்க, தொழுகை அல்லாஹ்வுக்காக நீங்கள் தொழுங்க, அதற்கு பிறகு குர்பானி செய்யுங்க என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். பத்தாவது ஜில்ஹிஜ்ஜாவுடைய நாட்களில் பெருநாளுக்கு பிறகு பெருநாளுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இன்னும் நீங்கள் குர்ஆனை படிக்கும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், ஹுல் இன்ன சலாத்தி, நபியே நீங்கள் கூறுங்கள், நிச்சயமாக என்னுடைய தொழுகை, வனுசுகி என்னுடைய குர்பானி, வ மஹ்யாய என்னுடைய வாழ்க்கையும், வ மமாத்தி என்னுடைய மரணையும் மரணத்தையும், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் உலகத்தை படைத்த பரிபாலிக்க பக்குவப்படுத்தக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு தான் என்று என்று நீங்கள் கூறுங்க என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் தொழுகை தொழுந்தால் அல்லாஹ்வுக்காக தொழ வேண்டும். குர்பானியும் நம்முடைய நியத் சரியாக இருக்க வேண்டும். மற்றவங்க பார்க்கணும், அவ்வளோ பெரிய நான் மாடு வாங்கிடுவேன், அவ்வளோ பெரிய ஆடு வாங்கிடுவேன் என்று பாராட்டுக்காக நீங்கள் இந்த குர்பானி செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? குர்பானி கொடுக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது இதில் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், குல் இன்ன சலாத்தி, நபியே நீங்கள் கூறுங்கள், என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் என்று நீங்கள் கூறுங்க என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஆகவே அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த வரக்கூடிய அந்த பெருநாளுக்கு பிறகு குர்பானி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால பத்து வருடங்கள் இருந்தாங்க. மதீனால பத்து வருடங்கள் இருந்தாங்க. பத்து வருடத்துல கூட என்ன செஞ்சாங்க? குர்பானி கொடுத்தாங்க. ஆனால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது? நாம கஞ்சத்தனம் பண்றாங்க. அந்த குர்பானி விஷயத்துல என்ன செய்றாங்க? அலட்சியமாக இருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதரர்களே, குர்பானி கொடுங்க. உங்களிடம் அல்லாஹ் பொருளாதாரம் கொடுத்திருக்கின்றான், வசதி கொடுத்திருக்கின்றான். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பெருநாளுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? குர்பானி கொடுக்க வேண்டும். யார் பெருநாளுக்கு பிறகு குர்பானி கொடுக்கவில்லை என்றால், ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் வஜத சஅத்துன் ஃபலம் யுஸஹி ஃபலா யக்ரபன்னா முஸல்லானா. யார் வசதி இருந்து அவனுக்கிட்ட வந்து பேங்க் பேலன்ஸ் இருக்கு, பொருளாதாரம் அதிகமாக இருக்கிறது, கணக்கு வந்து ஃபுல்லாக அவனுடைய பேங்க் பேலன்ஸ்ல இருக்கு, வசதி இருந்தும் அவன் குர்பானி கொடுக்கவில்லை என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. என்ன என்றால், அவர்கள் நம்முடைய முசல்லா, நம்முடைய பெருநாள் திட திடலுக்கு வரவா வராதீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் பெருநாள் திடலுக்கு வராதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பாதையில நாம் என்ன செய்யணும்? குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி வந்து அல்லாஹ்வுக்காக நீங்கள் கொடுக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த குர்பானியுடைய பின்னாடி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெரிய தியாகம் இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இஸ்லா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பலியிடுவதற்காக தயாராகி விட்டாங்க. கனவுல கண்டா கண்டாங்க. என்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கனவுல பார்க்கறாங்க? என்னுடைய மகனை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பலியிடுவதற்கு, அறுப்பதற்காக வந்து பார்த்தாங்க. தன்னுடைய மகனை அழைத்து கூப்பிட்டு சொன்னாங்க, யா புனையா இன்னி அராஃபில் மனாமி அன்னி ஃப, நான் என்னுடைய கனவுல வந்து உனக்கு அறுப்பதற்காக நான் பார்த்தேன், உன்னுடைய கருத்து என்ன என்று கூறினாங்க. அப்பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னாக்கா, அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அதை நீங்கள் செய்யுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு கண்ட அந்த கனவுக்கு அவங்க ம மகனிடம் கூறினாங்க. உடனே என்ன சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு எதை சொன்னான நீங்கள் செய்யுங்க, அறுப்பதற்காக தயாராகி விட்டாங்க. ஆகவே அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல தர்பியத்தை கொடுக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளை முன்னாடி நீங்கள் பொய் பேசக்கூடாது. உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் நல்ல முறையில தர்பியா கொடுக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நல்ல ஒரு தர்பியத்தை என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. ஆகவே நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், நல்ல தர்பியாவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பெருநாள் நாம கொண்டாடுறோம்ல, இதுக்கு பின்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெரிய தியாகம் இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த பெருநாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பான் வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லை என்று இல்லை என்றால் அவர்கள் நம்முடைய பெ பெருநாளுக்கு வரக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்னும் நீங்கள் ஆடு அல்லது மாடு நீங்கள் வாங்குறாங்க, வாங்க முன்னாடி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதுல ஏதாவது குறை இருக்கிறதா என்று சற்று பார்க்க வேண்டும். நான்கு வகையான பிராணியை உலுஹியாவை கொடுக்க கூடாது. எது என்ன எவனுடைய குறை வெளிப்படையாக இருக்கிறதோ அதில் காயம் ஏற்பட்டு இருக்கலாம், நோய் நொடி ஏற்பட்டு இருக்கலாம், குறிப்பாக கண்ணில் ஏற்பட குறைகள், கண் குருடனாக இருக்கும், இரண்டு கண்ணோ அல்லது ஒரு கண்ணோ குருடனாக இருந்தால் அந்த பிராணியை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உலுஹுயாவை அந்த குர்பானில நீங்கள் கொடுக்கக்கூடாது. நான்கு வகையான குர்பானில வந்து விலங்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. ஒன்று என்ன என்றால் கண்ணு, ஒரு ஆடு அல்லது மாடுடைய கண்ணு குருடனாக இருக்கிறது, ஒரு கண்ணு அல்லது ரெண்டு கண்ணு குருடனாக இருந்தானாக்கா அந்த பிராணியை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, குர்பானி கொடுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது என்ன என்றால் தெளிவான வெளிப்படையான இது நோய் பிடித்த பிராணி என்று தெளிவாக தெரிந்து இது நோய் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுது, இந்த மாடுல வந்து நோய் இருக்கிறது அல்லது இந்த ஆடுல நோய் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அந்த பிராணியை நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடாது. இது இரண்டாவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொடுக்கக்கூடாது என்று கூறியிருக்கிறாங்க. மூன்றாவது என்ன என்றால், பிறப்புல வந்து நல்லதாக இருந்தது, அதற்கு பிறகு அது வந்து நோ உடம்பு சரியில்லை, அதுக்கு அதுவும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நான்காவது என்ன என்றால், நொண்டியாக இருக்கிறது, நடக்க முடியாமல் நொண்டியாக நடக்குது, அதுவும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, குர்பானில கொடுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு வகையான விலங்கை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, குர்பானில் கொடுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. ஆகவே அன்பிற்கின சகோதரர்களே, சில பேர் வந்து ஆடு அல்லது மாடு வாங்குறதுக்கு வசதி இல்லை, பங்குல கூட நீங்கள் என்ன செய்யலாம், பங்குல போகலாம். இப்போ பாருங்க, ஒட்டகத்துல வந்து பத்து பங்கு இருக்கிறது, மாடுல வந்து ஐந்து பங்கு இருக்கிறது, ஏழு பங்கு இருக்கிறது, மாடுல ஏழு பங்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க. ஒரு வீட்டில் ஏழு பேர் இருக்கிறாங்கனாக்கா ஒரு மாடை நீங்கள் என்ன செய்யலாம், அறுத்து ஏழு பேருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், பங்கிடலாம். அல்லது ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கிறாங்க, அஞ்சு பேர் இருக்கிறாங்க, ஏழு பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆடு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கு தகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. ஆகவே அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த மாடு அல்லது ஆடு நீங்கள் வாங்க முன்னாடி சில நிபந்தனைகள் இருக்கிறது. நீங்கள் ஆட்டை நீங்கள் வாங்கும் பொழுது ரெண்டு பற்கள் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. ஆகவே இந்த ரெண்டு வருடங்களுடைய என்ன செய்யணும், இந்த பற்கு பர் பற்கள் வந்து அவருக்கு ரெண்டு இருந்தால் தான் நீங்கள் என்ன செய்யணும், அதில் வந்து குர்பானில கொடுக்க வேண்டும் என்று இந்த வயது எல்லாம் அடிப்படையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் ஒரு என்ன என்றால், குர்பானி வந்து பெருநாளுக்கு பிறகுதான் செய்ய வேண்டும். யார் பெருநாளுக்கு முன் செய்கிறார்களோ அவர்களுடைய குர்பானி ஏற்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. பெருநாளுக்கு தொழுகைக்கு பிறகு, அந்த பயானுக்கு பிறகுதான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. ஒன்றும் அன்பார்ந்த சகோதரர்களே, யார் குர்பானி கொடுக்கிறவங்க இருக்கிறாங்களோ, அந்த எண்ணத்தோட இருக்கிறாங்களோ அவர்கள் என்ன செய்யக்கூடாது, முடியும் நகத்தை என்ன செய்யக்கூடாது, வெட்டக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க. நகம் முடி எப்போ வெட்டலாம்னாக்கா, அந்த குர்பானி கொடுத்த பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய நகம் முடியெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், வெட்டலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க. மன் அராத ஐ யுஸஹ யார் அந்த குர்பானி கொடுக்கிற எண்ணத்தோட இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் என்ன செய்யணும்? மன் அராத அன் யுஸஹிய ஃபல்யும்சிக் அன் ஷஅரிஹி வ அஸ்ஃபாரிஹி. தன்னுடைய முடியும் தன்னுடைய நகத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பெருநாள் அந்த குர்பானி கொடுக்க முன்னாடி நீங்கள் செய்யக்கூடாது. பெருநாளுக்கு பிறகு குர்பானி செய்ய பிறகு உங்களுடைய முடி உங்களுடைய நகத்தை நீங்கள் என்ன செய்யலாம், வெட்டலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க. இன்னும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெருநாளுக்கு போக முன்னாடி சில சுன்னா இருக்கின்றன. அந்த சுன்னாவையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். பெருநாளுக்கு போக முன்னாடி என்னமே சாப்பிடக்கூடாது. வெறும் வயிறுல வயிறுல என்ன செய்யணும், காலி பட்னியாக நீங்கள் போக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. எந்த பாதையில நீங்க போறாங்களோ மறுபடியும் நீங்கள் திருப்பி வரும் பொழுது அந்த பாதையை நீங்கள் என்ன செய்யணும், திருப்பி வேற பாதையில நீங்கள் போக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க. அந்த பெருநாள்ல வந்து நல்லா குளிச்சுட்டு நல்ல ஆடையை புதுசு அல்லது உங்கள்கிட்ட புதுசாக ஆடை இல்லைனாக்கா இருக்கிறது எது நல்லதாக இருக்கிறதோ நல்லா தோச்சி காய போட்டு நல்லா அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் என்ன செய்யணும், பெருநாளுக்கு போக வேண்டும். பெருநாளுக்கு போக முன்னாடி அத்தர் பூச வேண்டும். அன்பிற்கின சகோதரர்களே, அந்த தக்பீர் கூற வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்று இந்த தக்பீரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உயர்த்த வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த குர்பானிக்கு பிறகு நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது? வெறும் பெருநாளுக்கு மட்டும் என்ன செஞ்சிடறாங்க, தொழுகையை தொழுந்துடுறாங்க, ஈதுடைய தொழுகையில் தொழுந்துடுறாங்க, பிறகு தொழுகை இல்லாமல் வாழ்றாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த தொழுகையை நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு முஸ்லிம் அல்லாத சகோதரருக்கு வேறுபாடு செய்யக்கூடிய செயல் எது என்றால் தொழுகை தான். அவன் தொழுகை தொழுந்தான் தான் முஸ்லிம், அவன் தொழுகை தொழவில்லை என்றால் அவன் முஸ்லீம் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில தொழுகை தொழ வேண்டும், உபரியாக வணக்க வழிபாடு செய்யணும், சுன்னத்தான தொழுகையை நாம தொழ வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, உபரியாக தொழுகையும் நாம தொழ வேண்டும். கட்டாய தொழுகையை நாம தொழுறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பக்கம் சுன்னத் தொழுகை தொழாமல் இருக்கிறாங்க. ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஐந்து வேளை அந்த ஜமாத்துடன் கடந்து கொண்டு கலந்து கொண்டு பிறகு சுன்னத் தொழுகையை நீங்கள் தொழ வேண்டும், உபரியாக தொழுகையை நீங்கள் தொழ வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அமல் செய்வதற்கும் அந்த குர்பானி குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அந்த குர்பானி கொடுப்பதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தபாரக் வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் மஜீத் வனஃபஅனா வ இய்யாக்கும் பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கலிமும் மலிக்கும் பர்ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புல் ஹலீம்.